கீமோதெரபி ஸ்பெஷலிஸ்ட் மெடிக்கல் ஆங்காலேஜ் சொல்லுவோம் லைன் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு இந்த ஒரு விழாவோட பர்பஸ் என்ன அப்படின்னா கேன்சர் சர்வைவர்ஸ் டே அப்படின்னு சொல்லுவோம் அதாவது புற்றுநோயிலிருந்து மீண்டவர்களுக்கான ஒரு வெற்றி விழா அப்படின்னு இன்னைக்கு சொல்லலாம் இது வந்து உலகம் ஃபுல்லாக ஜூன் மந்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து இது உலகம் ஃபுல்லாக கொண்டாடுறாங்க இதை வந்து இன்னைக்கு தேதியில் லைன் ஹாஸ்பிட்டலில் நம்ம பேஷண்ட்ஸு ப்ளஸ் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு கூப்பிட்டு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம் அவங்க எல்லாருக்குமே தெரியும் புற்றுநோய்ங்கிறது ஒரு ஒரு கொடிய நோய் அதாவது கேன்சர்னால இறந்துருவோம் அப்படிங்கிறது தான் பரவலாக மக்கள் நம்பிட்டு இருக்காங்க ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது கேன்சர் வந்தும் ட்ரீட்மெண்ட்டை ப்ராப்பராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை லீட் பண்ணலாம் மரணம்ன்றது கிடையவே கிடையாது நார்மலாக அவங்களோட லைஃப்பை லீட் பண்ணலாங்கிறத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான் இன்னைக்கு நாளோட ஒரு ஸ்பெஷல் தருணம் அது அது பர்டிகுலராக கேன்சர் பேஷன்ஸும் சரி அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கு ஒரு ஜென்ரல் பப்ளிக் வந்து இந்த ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது தான் இன்றைக்கு இந்த கேன்சர் சர்வீசோட பர்பஸ் ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேஷண்ட்ஸ் வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட வந்திருக்காங்க இப்போது கேன்சர் பற்றி சொல்லணும்னா இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சென்சஸ் படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு லட்சம் பேர் வந்து கேன்சர்னால் பாதிக்கப்படுறாங்க ஒவ்வொரு வருஷம் இதில் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள்லயே ஐந்தாவது இடத்துல இருக்கு அதிகமான புற்றுநோய் இருக்கிற மாநிலம் வந்து உத்தரப்பிரதேஷ் அடுத்த மகாராஷ்டிரா தமிழ்நாடு பாத்தீங்கன்னா ஐந்தாவது நிலையில இருக்கு இப்போ Claro, i don't ஜாஸ்தியிருக்கு அப்படி கிடையாது நம்மளோட வாழ்நாட்களோட காலம் நீட்டிக்கிறனால முன்னாடிலாம் வந்து ஐம்பது வயசு தான் அவங்களோட மீடியம் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி இருந்துச்சு இப்போ வந்து நார்மலாக எழுபது இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் உயிர்வாக இருந்தாங்க ஸோ அதனாலே இது ஒரு இப்போ நிறைய நம்ம பார்க்குறோம் அது இல்லாமல் அவங்களோட உணவு பழக்கத்தில் இந்த மாதிரி ஒபிசிட்டி ரிலேட்டட் ஒபிசிட்டி அவங்களோட உடல் பரிமாணம் மா மாற்றத்தினாலேயும் அந்த ஹார்மோன் உற்பத்தி ஜாஸ்தியாகும் ஸோ அந்த ஹார்மோன் நம்ம ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே இல்லாமல் ரொம்ப வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறது இதுவும் வந்து ஒரு ரீசன் அது ஹார்மோன் ஜாஸ்தி ஜாஸ்தியாக இருக்குது ஸோ ஹெரிடிட்ரி அப்படின்னு பார்த்தோன்னா நூறு பேருக்கு கேன்சர் இருக்குன்னா ஒரு பத்து பேருக்கு ஹெரிடிட்ரியால்தான் வரலாம் மற்ற தொண்ணூறு பேருக்கும் இந்த வந்து அவங்களோட உடல் பருமானம் அப்புறம் வந்து ஹார்மோன் சேஞ்சஸ்ஸு அவங்க ஏஜ் ஃபேக்ட்ரு ஜாஸ்தியாக இருந்தது அவங்களோட ஜெனட்டிக் ஃபே ஒழுங்காக ஜீன் ஒழுங்காக வேலை செய்யாமல் இருக்கிறது இதுதான் மற்ற ரீசன்ஸ் அந்த

பேன் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப அதோட இன்சூரன்ஸ் பார்த்தா நம்ம இருக்கு பட் அவங்கள கம்பேர் அந்த அந்த புகையிலை குட்கா மாதிரி வந்து பண்ணும் வந்து மென்னு சாப்பிட்றதோ இல்ல ஸ்மோக்கிங்கோ இதெல்லாம் வந்து நமக்கு வாயில தொண்டையில வர நோய்க்கும் நுரையீரல் புற்றுநோய்க்கும் ஒரு பெரிய ரீசன் ஸோ மத்தது பார்த்தோம்னா இந்த வைரஸ்னால வர்றதுன்னா நமக்கு அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் சொல்லுவாங்க அது ஹெச்பிவி வைரஸ்ன்னு சொல்லுவோம் அந்த வைரஸ் ரொம்ப நாளா நம்ம உடம்புல இருந்து அதனால வரலாம் மற்றது எல்லாமே உணவு பலகத்தனால நமக்கு வந்து காமனா வந்து இப்பla ஜங்க் ஃபுட் வெளியில சாப்பிடுறோம் 바ர்க்யூ சொல்லி ஸ்மோக் பண்ணி சாப்பிடுறோம் ரொம்ப டின்ல கேன்ல பிரசர் பண்ணி ரொம்ப நாளா கடையில் வச்சது வாங்கி சாப்பிடுறோம் இதெல்லாம் வந்து ஒரு இப்ப ஜாசிய ஆறதுக்கான ஒரு ரீசன்ஸ் ஆன்ஸ்லாம் அன்னைக்கு இந்த குட்கா எந்த ஒரு மென்னு சாப்பிறது புகையிலை சார்ந்த ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டா உண்டான்னு சரி நமக்கு இந்த வாயில் தொண்டையில் நுரையீரலில் வர புற்றுநோய் வந்து ரொம்ப ஜாஸ்தி இதை தவிர பாக்டீரியாஸ் ஸ்டொமக்குன்னு சொல்லுவாங்க வயிறு கணயம் அங்கேயும் வரலாம் பட் காமனாக வந்து நமக்கு வாய் தொண்டை நுரையீரல் புற்றுநோய் வரதுக்கான சான்ஸஸ் வந்து இந்த ஹான்ஸ் ரொம்ப நாள் யூஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி சார் அந்த புற்றுநோய் பரம்பரை வியாதியா சார் ஒரே வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேருக்குலாம் வந்துருக்காங்க எப்படி சார் பரம்பரை வியாதியா

ஹெரிடிட்ரின்னு சொல்லுவாங்க அவங்க ஃபேமிலி மெம்பெர்ஸ்ல அடுத்தடுத்து வர்றதுக்கு காமனா எந்த கேன்சர் வரலாம் அப்படின்னா அந்த மார்பக புற்றுநோய் உடல் பெருகுடல் புற்றுநோய் சோ இதெல்லாம் வந்து ஹெரிடிட்ரியா சினைப்பை புற்நோய் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு பட் அது மட்டுமே ரீசன் கிடையாது அந்த மாதிரி புற்றுநோய்கள்ல வந்து நூறு பேருக்கு வந்து பத்து பேருக்கு வந்து ஹெரிடிட்ரியா வர்றதுக்கு வாய்ப்பு இந்த புற்றுநோய் காடு வந்து அஞ்சாவது இடம்னு சொல்லி ரேஷோ என்ன போட்டு ஜென்ட்ஸ் நிறைய பேர் டெவலப் இது ஓவராலா வந்து உள்ள கேன்சர் இன்சூரன்ஸ் ரேட் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அதாவது இப்போ நூறு பேர்ல ஒரு லட்சம் பேர்ல நூறு பேருக்கு வந்து கேன்சர் வருது இதுதான் ஓவரால் ரேஷியோ வந்து இந்தியா ஃபுல்லா இருக்குது பாத்தீங்கன்னா இதுல அந்த உத்தரப்பிரதேசில பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்துல வந்து நூத்தி முப்பது பேர் வருது தமிழ்நாட பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்துல நூத்தி ஒரு பேர் கேன்சர் வரும் ஸோ இதுதான் ஜென்ரல் இன்சூரன்ஸ் ஸோ ஒருத்தருக்கு ஜென்ரலா நம்ம லைஃப் டைம் ரிஸ்க் என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ஒன்பது பேர்ல ஒருத்தருக்கு வந்து கேன்சர் வரதுக்கான ஒன்பது பேர்லயே ஒருத்தருக்கு

அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஒரு ஒரு என்டர்டைனிங்கா அந்த மாதிரி ஆரம்பிக்கிற விஷயம் அது பாத்தீங்கன்னா கண்டினியூ ஆகும் அவங்களால நிறுத்த முடியாத ஒரு சூழலுக்கு போகலாம் இல்லை நிறுத்தணும்னு நினைக்கும் போது பத்து கூட இருக்கிற பசங்களை கிண்டல் பண்ணலாம் ஸோ இந்த மாதிரி ஒரு பீர்ப்பிளசர்ல ஆரம்பிக்கிறது தான் அந்த புகையிலை பழக்கம் பட் இது இல்லாம மோஸ்ட் ஆஃப் த இது நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்னா இரவு நேரங்களில் அதிக நேரம் வேலை பாக்குறாங்கன்னு வச்சுக்கோ இப்போ செக்யூரிட்டிஸ் இருக்காங்க டிரைவர்ஸ் இருக்காங்க ஸோ அந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க தூக்கம் வராம இருக்குன்னு நான் ஆரம்பிச்சேன் சார் இப்போ என்னால விட முடியல ஸோ அப்ப என்ன பண்ணால நைட் ஒன்று சிகரெட் பிடிக்கிறதோ இல்லை ஆன்ஸ் வச்சுக்கிறதோ இல்லை புகையில பண்ண வாயில வச்சுருக்கோம் ஸோ இந்த மாதிரி எல்லாம் தான் புகையிலோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் பார்ப்போம் புற்றுநோயில் நிரந்தரமா தீர்வு காண முடியுதா சார் அதாவது டேப்லெட் எடுத்துக்கிறாங்கன்னா பார்த்துட்டு சரியாயிடுச்சு அப்படிங்கிற நிறுத்த முடியாதால லைஃப் லாங் எடுத்தாகணுமா இல்ல சார் புற்றுநோய் பொறுத்த வரைக்கும் லைஃப் லாங் எடுக்கிற மாதிரி கிடையாது ஒவ்வொரு கேன்சருக்கும் ஒவ்வொரு விதமான ட்ரீட்மெண்ட் இருக்கும் இப்போ பேசிக்கா புற்றுநோய் மூணு வகையான ட்ரீட்மெண்ட் நம்ம சொல்கிறோம் ஒன்னு வந்து ஆப்ரேஷன் இன்னொன்று கீமோ தெரப்பி இன்னொன்று கதிர்வச்சு ட்ரீட்மெண்ட் இது மூணும் சில பேருக்கு கொடுக்கலாம் இல்லைன்னா ஒன்னு ரெண்டு மட்டும் சில பேருக்கு கொடுக்கும் அது ஒரு பர்டிகுலர் டியூரேஷன் எக்ஸாம்பிளுக்கு ஒரு மார்பல் புற்றுநோய் நம்ம எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க ஆரம்ப நிலையிலே பாத்துட்டோம் அப்படின்னா வெறுமனே ஆபரேஷன் பண்ணிட்டு டேப்லெட்ஸ் சில பேருக்கு ஹார்மோன் பாசிட்டிவ் ஆகுதுன்னா அவங்க டேப்லெட்ஸ் மட்டுமே கூட ஒரு அஞ்சு வருஷத்துல இருந்து ஏழு வருஷம் வரைக்கும் கொடுத்துட்டு அதோட நேரத்தி சரிங்களா இந்த ஹார்மோன் ரிசப்ட் நெகட்டிவ் ஆகவங்களுக்கு மாத்திரையே தேவையில்லை சோ அப்ப வந்து ஆபரேஷன் கீமோ ரேடியேஷனோட அவங்க ட்ரீட்மெண்ட் முடிஞ்சது மேபி ஒரு ஆறு மாசத்துல அவங்க ட்ரீட்மெண்ட் கம்ப்ளீட்டா முடிஞ்சது ஒவ்வொரு கேன்சருக்கும் ஒவ்வொரு மாதிரியா இருக்கும் தொடர்ந்து தான் இருக்கணுங்கிறது கிடையாது ஆனால் தொடர் பரிசோதனைகள் எடுக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் ஏன்னா ஒரு கேன்சர்ல இருந்து கம்ப்ளீட்டா குணமானாலும் அவங்க ரெகுலர் செக்அப் நாங்கள் வந்து வர சொல்லுவோம் ஒரு பீரியடிக்கெல்லாம் ரெண்டு மாசம் மூணு மாசம் அப்புறம் ஆறு மாசம் அதுக்கு காரணம் என்னன்னா ஒரு கேன்சர் ரோட்டில் வந்தாலுமே மீண்டும் வருதாங்கிறத நம்ம ரெகுலரா செக் பண்ணிட்டு அப்படியே வர்றதுக்கான அறிகுறி இருந்ததுன்னா பேஷண்ட்டுக்கு தெரியறதுக்கு முன்னாடி நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் அதுக்கான வைத்தியத்தை பண்ணும்போது அவங்க கம்ப்ளீட்டா கியூர் ஆகும் ஜென்ரலா பாத்தீங்கன்னா கேன்சரை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப நிலையில கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டா குணப்படுத்த முடியும் பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ தேர்ட் அதாவது அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் வந்து நம்ம ஒரு முற்றிய நிலையில தான் பாக்குறோம் இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு சிம்பிள் பேசிக் ரீசன் பாத்தீங்கன்னா கேன்சர் வந்து வழியே இருக்காது ஒரு சின்ன கட்டி ஒண்ணு ஆரம்பிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க இதே ஒரு அப்பண்டிக்ஸ் வச்சுக்கோங்க அப்பண்டிக்ஸ் நம்ம சொல்றது பாத்தீங்கன்னா வலி இருக்கும் உடனே வந்துடுவாங்க ஆனா அதே அப்பண்டிக்ஸ்ல கேன்சர் இருந்தா வெளியிலேயே தெரியாது ஏன்னா அது பெருசாகி வயிறு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வழியே இருக்காது ஸோ நம்ம இதுதான் ரீசன் நம்ம வந்து மெதுவாக லேட்டாக நமக்கு தெரிய வருது ஒன்று உடல் உறுப்புகளுக்கு உள்ளே இருக்கிற கேன்சர் எதேச்சா நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் தெரிய வரும் இல்லைனா அது முட்டை நிலையில் நமக்கு வெளியில் தெரியிறது இன்னொன்று இப்போ பிடிக்கிறவங்களுக்கே பார்த்தீங்கன்னா வாயில் ஒரு கேன்சர் ஒரு ஒரு புண்ணு வருதுன்னு வச்சுக்கோங்க அதுவுமே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெயினே இருக்காது ஸோ அதனால அவங்க வந்து சாதாரண பொண்ணு தான் சொல்லிட்டு அப்படியே மாசக்கணக்காக விட்டுருவாங்க ஸோ என்னைக்கு வழி வருதுன்னு பார்த்தீங்கன்னா முற்றிய நிலையில்தான் வலி வருது ஸோ அன்னைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க டிசீஸ் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜ்லாம் நம்ம ஸோ அந்த தேர்ட் ஸ்டேஜில் தான் மேக்ஸிமம் கேன்சர்ஸ் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கு அதுக்கு தான் நம்ம விழிப்புணர்வு கொடுத்தோம்னா ஆரம்பத்திலே ஒரு சின்ன புண்ணு இருக்கு ஏன்னா இப்போ நார்மலா வாயில் வந்து புண்ணுன்றது ஒரு ஸ்ட்ரெஸ்னால கூட எல்லாருக்குமே வரலாம் தூக்கம் கண்ணு முடிச்சுட்டு இருக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கு அது மாதிரி என்ன சின்ன புண்ணு வரும் அது ஒரு வாரம் பத்து நாளில் சரியாகிடும் அப்படி ரெண்டு வாரம் ஆச்சு மூணு வாரம் ஆச்சு சரியாதல அது அதிகமாக வந்து பெருசானது அப்படினா கண்டிப்பா அவங்க வந்து ஒரு கேன்சர் டாக்டர் கிட்ட வந்து செக் பண்ணிட்டாங்கனா அது ஆரம்பத்திலே நம்மளத்த சோ நீ சொல்ற மாதிரி ட்ரீட்மென்ட்ஸ் செலவு வந்து பாத்தீங்கன்னா சார் poor peopleஸ்லாம் வராமா அப்ப வந்து நம்ம சில்வர் lineல வந்து ஏதாவது ஆஃபர் இதா குடுருமா இல்ல கவர்மெண்ட் இடில இருந்து ஏதாவது எடுத்துக்குருமா சார் இப்போ எங்களோட ஆரம்பத்திலே இருந்து நாங்க பண்ணிட்டு இருக்குது என்னன்னா ஒரு பேஷண்ட் வராங்கன்னா அவங்களோட கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட்டு தான் நாங்கள் யோசிப்போம் இன்றைக்கி வராங்க ரெடியோக்கு எனக்கு ஆப்ரேஷன் பண்ணா போதும் நாங்கள் நினைக்கிறதே இல்ல ஸோ சர்ஜரி பண்ணணும் அடுத்து கீமோதெரப்பி கொடுக்கணுமா அடுத்து ரேடியேஷன் கொடுக்கணுமான்னு மொத்தத்தையும் பேஷண்ட்ஸ் கிட்ட பேசி அவங்களோட அந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸையும் நாங்கள் அசஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரியான நாங்கள் அட்வைஸை கொடுக்குறோம் ஒன்று வந்து தமிழ்நாடு முதலமைச்சரோட விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டம் செல்வலையில இருக்குது இது இல்லாமல் மற்ற எல்லா இன்சூரன்ஸும் இருக்குது இப்போ அரசு பணியாளர்களுக்கு உள்ள இன்சூரன்ஸ் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இன்சூரன்ஸு அரசு பணியிலேருந்து ஓய்வு பெற்றவங்களுக்கான இன்சூரன்ஸு அது நம்மக்கிட்ட இருக்குது இது இல்லாமல் ப்ரைவேட் இன்சூரன்ஸும் இருக்குது ஸோ கிட்ட இருக்க என்ன மாதிரியான இன்சூரன்ஸ் இருக்குது அப்படி எதுவுமே இல்லைனாலும் அட்லீஸ்ட் முதலமைச்சர் காப்பீடு எடுத்துகிட்ட கார்டு இருந்தனாலும் அதையும் யூஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கிறோம் அதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் எல்லா கேன்சர்ஸ்க்குமே ஆல்மோஸ்ட் இந்த கவரேஜில் கொண்டு தர முடியும் இதையும் மீறி முடியல சில பரிசோதனைகளுக்கு வராது இந்த இன்சூரன்ஸ் அப்படி இருக்கும்போது எங்க ஹாஸ்பிட்டலோட ட்ரஸ்ட் இருக்குது அதுல இருந்து நாங்கள் ஹெல்ப்

சரிங்களா ஆனால் கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு மருந்து இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க வச்சிருக்கிற மருந்து அதாவது இந்த மூலிகையிலேருந்து எடுக்கக்கூடியது இருந்து எடுக்கக்கூடிய மருந்துலயும் கேன்சர் கெமிக்கல்ஸ் உண்டு இப்போ சில இதெல்லாம் பிளான்ட் ஆல்கலாய்டே நாங்கள் சொல்லுவோம் கீமோதெரப்பி அதாவது அந்த இருந்து நம்ம எடுக்கக்கூடிய ஒரு கெமிக்கல்ல இருந்து தான் சில மருந்து கொண்டு வரும் பட் அதுக்கு சயின்டிஃபிக் ப்ரூஃப் கிடையாது அது எவ்வளோ நாள் கொடுக்கணும் எப்படி கொடுக்கணுங்கிறதுக்கெல்லாம் ப்ரூஃப் இல்லை ஸோ இப்போ சில பேஷண்ட்ஸ் வந்து நாங்கள் வந்து இந்த இந்த வைத்தியத்துக்கு போனோம் சார் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆறு மாதம் ஒரு வருஷம் நல்லா போயிட்டு இருந்தாங்க ஸோ அப்படின்னா என்னன்னா அந்த மருந்தோட எஃபெக்ட்னால அந்த கேன்சரோட வளர்ச்சி ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி வைக்கிறாங்க ஒரு பீரியடுக்கு மேலே என்ன ஆகும் அப்படின்னா அது வளர்ந்துடும் பட் இங்கே வரும்போது நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த பர்டிகுலர் கேன்சருக்கு அந்த மருந்து தேவைப்படாமல் போனோம் அந்த மருந்து வேலையே செய்யாமல் இருக்கலாம் அதுதான் நம்ம சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணி இதை வந்து இதுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் இதுக்கு கீமோதெரப்பி முதல்ல கொடுக்கணும் இல்லை இதுக்கு வந்து ரேடியேஷன் கொடுக்கணும் வந்து கம்பைன் பண்ணி பண்றதுனால என்னை பொறுத்த வரைக்கும் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அலோபத்திகள் வந்ததுன்னா குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் இப்போ மற்ற வியாதிகளுக்கு ஓகே சார் இப்போ ஒரு தோல்ல ஒரு வியாதி வருது உள்ள ஒரு கால் மூட்டு வலி இருக்கு இதுக்கு வந்து நீங்க ஆல்டர்னேட்டிவ் ட்ரீட்மெண்ட் போறதுனால உயிருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது பட் கேன்சர் பார்த்தீங்கன்னா அது ஒத்திடிச்சு கேன்சர் அட்வான்ஸ் ஆகிடுச்சு அதிக ஸ்டேஜ் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக மரணம் தானே ஒழி அதிலேருந்து மீண்டு வர முடியாது ஸோ அது வந்து ஆரம்பத்திலே அவங்க வந்துவிட்டாங்கன்னா கண்டிப்பாக அலோபதியில் கம்ப்ளீட்டாக போடப்படுவாங்க அதுக்குன்னு ஒரு ப்ரூஃப் இல்லை இப்போ அலோபதிக்குன்றது இப்போ நிறைய ரிசர்ச் பண்ணி ட்ரையல்ஸ்லாம் ஆராய்ச்சிலாம் பண்ணி அதில் வந்து இது இதுக்கு இந்த மருந்து இதுக்கு இந்த ஆப்ரேஷன் இதுக்கு அதிர்விச்சுன்னு சொல்கிறாங்க அவங்ககிட்ட பேஷண்ட் போறாங்களே தவிர அதுக்குன்னு ஒரு ப்ரூஃப் வந்து எதுவும் இல்லாமல் நம்மளாம் இப்போ போடுறது மாதிரி இந்த அந்த பீரியட் ஆஃப் கியூவல் இப்போ நம்ம ஆரம்ப ஸ்டேஜ் அந்த க்யூரை விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மருந்த ஏதோ ஒரு நாட்டு வைத்தியை எடுத்துகிட்டு இருக்காங்க அதில் கண்ட்ரோல் ஆகாமல் ஆகுது அந்த டைமில் நமக்கு க்யூர் பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஸ்டேஜுக்கு வந்துச்சுன்னா அப்போ ரொம்ப கஷ்டப்படுவோம் கேன்சர்ல வந்து வீரியத்தன்மையே முக்கியம் சார் அதுக்குதான் நாங்க நிறைய பரிசோதனைகள் பண்ணி சிலதுல வந்து ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் இருக்கும் சில இதுல இல்லாம இருக்கும் ஸோ அந்த மாதிரி ஒரு வீரியத்தன்மையெல்லாம் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும் ஸோ ஒரே ஸ்டேஜ் உள்ள ரெண்டு பேஷண்ட் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க ஒரு பேஷண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருப்பாங்க இன்னொரு பேஷண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா கேன்சர் திரும்ப வரலாம் ஸோ இதுக்கே வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்கு ஆராய்ச்சிகள் போயிட்டு இருக்கு நம்மளால கண்டுபிடிக்க முடியல அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான மருந்து கொடுத்துட்டு நம்மளால இருக்க முடியாது ஸோ அந்த வீரிய திரும்ப கம்மியாக இருக்கிற பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் இல்லாமல் பாத்தீங்கன்னா ஆறு மாசம் ஒரு வருஷம் கூட நல்லா இருப்பாங்க

அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்கன்னா கண்டிப்பா அதை பண்ண முடியும் யூஸ்வலா இந்த மாதிரி பண்றவங்க என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பேக்கெட் சிகரெட் பிடிக்கிறவங்க நான் படிப்படியா குறைக்கிறேன் இந்த வாரம் நான் வந்து ஒரு அஞ்சு சிகரெட் பிடிக்கிறேன் ரெண்டு வாரம் கடிச்சு நான் ரெண்டா குறைக்கிறேன் கண்டிப்பா நடக்காது அப்படி விட்டவங்க எல்லாமே திருப்பி மேக்ஸிமம் வந்துடும் முடிவு பண்ணா அன்னைக்கே விடணும் திரும்ப அதை நான் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத சரி அப்ப அந்த அர்ஜி இருக்கும் சில பேருக்கு இப்போ சிம்பிளா சொன்னீங்கன்னா ரொம்ப கிராணிக்கா ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு அதுனா காலையில் நான் மலம் போகிறதுக்கு மோஷன் போறது கூட தமிழ்ச்சா தான் போக முடியும் சாப்பிட்டோன்னே எனக்கு சிகரெட் பிடிக்கிற மாதிரி ஒரு தோணும் ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தர் ஏற்படுத்திக்கிற பழக்கங்கள் தான் அப்போ அந்த மாதிரி இருக்கிற டைம்ல அந்த ஒரு அர்ஜி இருக்கும் ஸோ அதுக்கு வந்து காரணம்னு பாத்தீங்கன்னா அந்த புகையில இருக்கக்கூடிய நிகோட்டின் அப்படின்னு நம்ம சொல்றோம் அந்த ஒரு கெமிக்கல் தான் நம்ம பிரெயினில் வந்து நீ வந்து சிகரெட்டை தேட வைக்கும் அந்த புயையிலேயே தேட வைக்கிறது நம்ம அப்போ அந்த நிக்கோட்டின் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா டேப்லெட் ஃபார்ம்ல சூயிங் கம் மாதிரி கொடுக்கும் சோ அந்த நிக்கோட்டின் அது வந்து ஜெனரலா எல்லா மருந்து கடைகளிலுமே கிடைக்கும் நிக்கோட்டின் வந்து ஒரு சூயிங் கம் மாதிரி இருக்கும் சோ அப்படி அதை வச்சுக்கிட்டாங்கன்னா அது ஒரு உணர்வு இருக்கும் இல்லையா சிகரெட் பிடிக்கணும் எனக்கு அப்படின்ற நேரத்துல அவங்க அந்த நிக்கோட்டின் அந்த ஒரு சூயிங் கம் எடுத்து வாயில மேனிட்டு இருந்தாங்கனாலே அந்த அரிச்சு இருக்காரு அது பாதிப்பு இல்ல படிப்படியா அதிகரிச்சுட்டாங்க